மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு? முதல்ல நம்ம பாரதி ஸ்ரீதரை மட்டும் தொடங்கலாம். அம்மா நீங்க சொல்லுங்க.
மீனராசிக்காரர்களுக்கு வந்து எல்லாருமே பயமுறுத்துறாங்க. எல்லா கிரகமும் போய் மீனத்தில் உட்காந்துருச்சு, அதனால் அவங்களுக்கு அப்படி வந்துடும். உண்மையிலேயே இப்போ சனி பகவான் வந்து பூரட்டாதியில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் சொல்ப பலனை கொடுத்தால் உத்திரட்டாதியில் வரும்பொழுது நல்ல பலன்களை கொடுப்பார். கிரகங்கள் எப்போவுமே வந்து பேலன்ஸ் பண்ணும். இவர் சொன்னார் இல்லையா, ஒரு 2 கிரகம் சரியில்லை அப்படிங்கும்பொழுது மூன்றாவது கிரகம் எப்பொழுதுமே பேலன்ஸ் பண்ணும். அது இயற்கை. மீனராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் வரக்கூடிய இந்த ராகு பகவான், 6ஆம் இடத்தில் வரக்கூடிய கேது, ஜென்மத்திலே இருக்கக்கூடிய சனி, மருத்துவ செலவுகள் கண்டிப்பாக இருக்கும், அது தவிர்க்க முடியாது. அது உங்களுடைய ஏஜ் வைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. பால்யத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பாலாரிஷ்ட தோஷத்தினால அவதிப்படலாம். 60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எப்படியா இருந்தாலுமே இந்த மீனராசிக்காரர்களுக்கு முட்டி பிரச்சனை, கால்வலி பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். ஸோ ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 6ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கார், 12ல் ராகு இருக்கும் பொழுது மருத்துவ செலவுகள் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இருக்கலாம். உங்களுக்கே இப்போ நீங்கள் டயபெட்டிக், உங்களுக்கு சொரியாசிஸ் மாதிரியான வியாதிகள்லாம் ஏற்கனவே இருக்குன்னா அது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். மற்றபடி இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடாதா, இல்லை நான் வந்து புதுசாக வேலை, அது எல்லாமே நீங்கள் பண்ணலாம். ஒரே டிஸ்க்ளைமர், உங்களுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இன்சூரன்ஸ் எல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அதுவும் ஃபேமிலிக்கு ஒரு ஹெல்த் ப்ராப்ளம் அப்படிங்கும்போது எல்லாருமே அதில் பாதிக்கப்படுறது தான். உங்கள் கவனமாக இருங்க. குரு பகவானும் 4ஆம் இடத்துக்கு வராரு. அதனால் உங்களுடைய சொத்து தகராறுகள், உங்கள் கூட பிறந்தவர்களோட இருக்கக்கூடிய குடும்ப சொத்து, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சில கலகங்கள் எல்லாம் வரும். அண்ட் ஜென்மத்தில் சனி இருக்கிறச்சு நமக்கு கொஞ்சம் வேலையில் நாமளே ஸ்லோவாகிடுவோம். டக்குன்னு ஒரு அவசர முடிவு எடுக்கிறது, இல்லை குடும்பத்தில் எதுக்காக கேட்கணும் அப்படிங்கிறது. எனக்கு தெரிஞ்சு மீனராசிக்காரர்கள் அடுத்த 2 வருட காலமும் நல்ல உங்களுக்கு யார் அனுபவம் மிக்கவர்கள், ஒரு ஜோதிட ரீதியாகவோ ஆன்மீக ரீதியாகவோ அப்பப்போ உங்களுடைய தசா பலன்களையும் பார்த்து குடும்பத்திற்காக நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. இந்த ராகு கேது தோஷ நிவர்த்திக்கு சர்ப்பம் சார்ந்த ஆலயங்கள் நீங்கள் போயிட்டு வரலாம். குக்கே சுப்பிரமணியா போகலாம், மன்னார் சாலை போகலாம், வர்க்க இந்த நாகர்கோவில் போகலாம், சங்கரன் கோவில் போகலாம். இந்த சர்ப்ப ஆலயங்கள் நிறையா இருக்குது. திருப்பாம்புரம் போகலாம். இந்த மாதிரி சர்ப்ப ஆலயங்களுக்கு போயிட்டு அவசியம் உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பரிகாரங்களை செய்து விட்டு வருவது நல்லது. கேரளாவில் வந்து வெட்டிக்கோடு கூட ஒரு நல்ல ஸ்தலம், அங்கேயும் போகலாம்.
நன்றிங்க அம்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. அம்மா அவர்களை தொடர்ந்து திரு பீமராஜ ஐயர் அவர்கள், நீங்க சொல்லுங்க ஐயா, மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மீன ராசிக்கு ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து ராசியிலிருந்து 12ஆம் இடத்திற்கு போகிறாரு. 7ஆம் இடத்துல இருந்த கேது வந்து 6ஆம் இடத்திற்கு வராரு. இதை சாதகமான பலன் அப்படின்னு தான் சொல்லணும்.
சனி வந்து ராசிக்குள்ளே வராரு இல்லையா, அதனால் இந்த பலனை நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. குருவும் வந்து அர்த்தாஷ்டமம் சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கு போயிடுறார். அதனால் நீங்கள் வந்து சோர்வாக இருந்தாலோ, தயக்கத்தோடு இருந்தாலோ, குழப்பத்தோடு இருந்தாலோ, எதிரில் நல்ல பலன் இருந்தாலும் கூட உங்களுக்கு தெரியாமல் போயிடும். காலையில் எந்திரிச்சு உற்சாகமாக இருந்து வெளிச்சத்தில் சூரிய ஒளியில் நீங்கள் வந்து உங்களுடைய படிப்பை, உங்கள் வேலையை தொடங்கும் போது தான் அது நல்லபடியாக இருக்கும். நீங்கள் வந்து எந்திரிக்கும் போது அந்த சூரியனே முடிஞ்சிருது, மாலை நேரத்தில் எந்திரிக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் உங்களால் பெரிய அளவிற்கு சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. அப்படியாக இந்த ராகு கேதுன்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து 12ஆம் இடத்துல ராகுவும் 6ஆம் இடத்துல கேதுவும் வராங்க. வெளியூரில் வெளிநாட்டில் வேலை கிடைச்சா தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்க. 6ஆம் இடத்துல கேது வர்றதுனால உங்களுடைய படிப்பு தகுதியை விட குறைவான உத்தியோகம் கிடைச்சாலும் கூட பரவாயில்லை, முதல்ல வேலைக்கு சேர்ந்துடலாம், அங்கே போயிட்டு திறமையை நிரூபிக்கும் போது கட்டாயம் நமக்கு வந்து அந்த இடத்துல நல்ல ஒரு இன்க்ரிமெண்ட் இருக்கும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. நேரடியாக உங்களுக்கு வந்து எடுக்கும் போதே நல்ல பலன் வராது. நீங்கள் வந்து அந்த பலனை நல்லபடியாக வரும்படியாக உங்களுடைய நடத்தையில், உங்களுடைய உழைப்பில், முயற்சியில் அடையக்கூடிய ஒரு நிலையானது இருக்கும். ஜென்ம சனின்னு சொல்லும்போது என்னென்னா, இப்போ ரொம்ப ஒரு கோல்டு கண்ட்ரியில் இருந்தால் அங்கே எப்படி உங்களுடைய நடை, உடை, பாவனை, பழக்க வழக்கங்கள், ஆகார நியமங்கள்லாம் இருக்கணுமோ அதை வந்து நீங்கள் இங்கேயே கடைபிடிக்கிற மாதிரி இருக்கும். எல்லோரும் செய்யக்கூடிய நிலையிலிருந்து நல்ல விஷயங்களை நேரடியாக செய்யும்போது பலன் கிடைக்காது, மாற்றி செய்யும்போது பலன் கிடைக்கும். அப்படியாக நீங்கள் வந்து உங்களை இந்த காலத்தில் வந்து ஒரு சிற்பி வந்து சிலையை செதுக்கிற மாதிரி செதுக்கிக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு கட்டாயம் பலனை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க. ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ஆம்பூர் வேல்முருகன் அவர்கள், ஐயா நீங்க சொல்லுங்க, மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மீனராசிக்காரங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அற்புதமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் ஜென்மத்தில் இருந்த ராகு விலகி 12ஆம் இடத்துக்கு போகிறார். 7ஆம் இடத்துலேருந்து நிறைய தடைகளை பிரச்சனைகளை கொடுத்துருந்த, எதுலேயும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருந்த கேது பகவான் விலகி 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு அற்புதமான விஷயம். எதையுமே நம்ம முடியாத விஷயத்தையும் முடித்து காட்டக்கூடிய தன்மையை நம்ம கொடுக்கும். எப்படியாப்பட்ட சவாலாக இருந்தால் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துரும். ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் ஜென்மச்சனி போயிட்டுருக்கு. இப்போ ஆக்சுவலி அவங்களுக்கு வந்து ஜென்மச்சனின்றது வந்து அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத ஒரு விஷயம். ஏன்னா ஒருத்தன் ஏழரை சனியில் அதிகபட்ச துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டம் ஜென்மச்சனி. ஜென்மச்சனினா மன அழுத்தத்தை அதிகமாக கொடுக்கும், எதிர்மறை சிந்தனைகளை கொடுக்கும், எந்த விஷயத்துலையும் முடிவெடுக்க முடியாது. எல்லாருமே தன்னை சுற்றி இருக்க எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதாயத்துக்காகவே பழகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை ஏமாற்ற நினைக்கிறாங்க, யாருமே நம்ப முடியாத ஒரு சூழலை கொடுக்கும். இந்த நிலைமையில 6ஆம் இடத்துல கேது இருக்கும் பொழுது அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கும். அந்த மாதிரி சூழல் உள்ளவர்களை எப்படி அந்த மாதிரி சூழ்நிலை அந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலையும் இந்த 6ஆம் இட கேது கொடுத்துரும். அதனால் வந்து ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பலன்கள் தான் இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும். பட் ஜென்மச்சனி 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம குரு இவங்களுடைய விஷயத்துக்கான சரியான நம்ம பரிகாரங்களை பண்ணும் பொழுது நிறைய விஷயங்களை நம்ம தப்பிக்க முடியும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி இது திருச்செந்தூர் முருகப்பெருமானை போயிட்டு வழிபட்டுட்டு அங்கே இருக்கிற சன்னியாசிகளுக்கு ஆடையும் காவி ஆடையும் உணவும் தானம் அளிக்கிறது ஒரு சிறந்த பரிகாரம். அப்புறம் வீட்டில் வந்து மீன் தொட்டி வளர்க்குறது, மீன் தொட்டியில் கோல்டு ஃபிஷ் வளர்க்குறது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக இவங்களுக்கு இருக்கும். கடலோர கவிதைகள் படத்தை வந்து சனிக்கிழமையில் பார்க்குறதும் சிறந்த பரிகாரம்.
ஐயா அவர்களை தொடர்ந்து திரு ராமலிங்கம் ஐயா அவர்கள். ஐயா நீங்க சொல்லுங்க, மீனராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு?
மீனராசிக்காரங்களை பொறுத்தளவு ஜோசியர்கள் கூட மறந்துடுவாங்க, ஆனால் அவங்க ஏழரை சனியை மறக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலைகளில் மீனராசிக்காரங்களுக்கு நினைவில் இருக்குது. இதில் ரெண்டு வகையாக பார்க்கலாம். 30 வயதுகளுக்கு மேற்பட்டவர்களாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஏழரை சனி உங்களை பெருசாக படுத்தாது அப்படிங்கிறதையும் ஒரு பக்கத்தில் மனசில் பதிய வைங்க. அப்போ சின்ன பசங்களாக இருக்கக்கூடியவங்க இந்த ஏழரை சனியில் கொஞ்சம் பாடம் கற்றுக்கொண்டு தான் ஆகணும். சனி பகவான் எப்பொழுது வந்தாலும் புதிய புதிய பாடங்களை கற்றுக் கொடுத்து இந்த உலக வாழ்க்கையில் நீ எப்படி போகணுங்கிற பாதையை காட்டக்கூடியவர் தான். அதை பற்றி பயப்பட தேவையில்லை. அதே போல் அவருடைய வீட்டில் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் ராகு அமர்கிறார். இந்த ராகு இங்கே அமர்கிற போது குருவின் பார்வையில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஐயா கூட சொன்னார், குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகாலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய தகுதியை பெறுகிறார் அப்படின்னு சொன்னது உண்டு. இதைத்தான் வந்து ராஜசண்டால யோகம்னு எல்லாம் ஜாதகத்தில் சொல்கிறோம். அப்போ இந்த குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு வலிமை உண்டு, ஒரு புத்தி உண்டு, ஒரு நல்லதை செய்யக்கூடிய அருள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த மீனத்தில் பிறந்தவங்க எல்லாருமே வாழ்க்கையில் இப்போ தான் முதல்ல நிம்மதியாக தூங்க போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இயல்பாகவே இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு கைவலி, கால்வலி, குடைச்சல் எடுக்குது, முதுகு வலி, தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி, இப்படிப்பட்ட ஏராளமான குறைகளை ஏற்கனவே நீங்கள் கடந்த 2-3 வருடமாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இது எல்லாத்துக்குமே இப்போது ஒரு நல்ல டாக்டர் கிடைப்பார், இல்லாட்டி ஒரு நல்ல மருந்து கிடைச்சது, இப்படிங்கிற மாதிரி ஒரு அனுகூலம் உங்களுக்கு ஒரு பக்கத்தில் இருக்குது. இதே போல் 6ஆம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் 6ஆம் இடத்தில் அமர்வது என்பது அற்புதம்னு தான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எதிரிகளை வென்று காட்டுவதற்கு, கடன்களிலிருந்து விடுபட்டு போவதற்கு, இப்போ சொன்ன மாதிரி நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கு, எந்த துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்திற்கு நகருகின்ற ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு, இருப்பதை இருப்பதாக பார்த்து தங்களுடைய வாழ்க்கையை செழுமைப்படுத்திக் கொள்றதுக்கு, இப்படிப்பட்ட அனைத்து சங்கல்பங்களையும் இந்த கேது பகவான் 6ஆம் இடத்திலிருந்து கொடுத்துட்டு இருக்கிறார். இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பார்க்குற போது இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது மீனத்தில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய அளவாகத்தான் இருக்குமே தவிர, நீங்கள் ஏழரை சனிக்கு உண்டாகிறதுக்கு உண்டான பலன்கள் கொஞ்சம் வரும். அதை தவிர்த்து இந்த ராகு கேது பெயர்ச்சி சிறப்பை கொடுக்கும், பயப்பட தேவையில்லை.
நன்றிங்க ஐயா, ரொம்ப அழகா சொன்னீங்க.